Hello TNPSC aspirants, welcome to Firdous Academy. உங்களுக்காக Firdous Academy 265 days study strategy கொண்டு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு full coverage TNPSC Group 1, Group 2, 2A, Group 4 clear பண்றதுக்காக ஒரு ஃபுல் பேக்கேஜ் கோர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதுல என்ன இருக்க போகுது, இந்த பேக்கேஜ் கோர்ஸ்ல உங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு சொல்லி இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ நீங்க எந்த நாள் ஆரம்பிக்கிறீங்களோ, whichever day you start, அந்த நாள் தான் உங்களுக்கு டே 1. ஸோ டே 1ல இருந்து டே 265 வரைக்கும் நீங்க நம்ம ஷெட்யூலை கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களால நிச்சயமா எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். ஓகே, சோ ஒரு நாள்ல பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டு டாபிக் படிக்கிற மாதிரி இருக்கும், ரெண்டு லெசன் கவர் பண்ற மாதிரி இருக்கும். நம்ம கிளாஸ் 6 சமச்சீர்ல இருந்து கிளாஸ் 12 சமச்சீர் வரைக்கும் ஃபுல்லா கவர் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சமச்சீர் புக்ஸ்ல இல்லாத ஒரு சில டாபிக், நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல இருக்கக்கூடிய டாபிக் ரெஃபரன்ஸ் புக்ல இருந்தும் நம்ம கவர் பண்ணுவோம். இது மட்டும் பண்ணாம நம்ம எல்லா கிளாஸஸையும் திருப்பி ரிவிஷன் டெஸ்ட் கூட வச்சிருக்கோம். இந்த என்டையர் பேக்கேஜ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 107 டெஸ்ட் இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மேத்ஸ் டெஸ்டும் இதுல இன்க்ளூடடா இருக்கு. ஸோ டோட்டலா 8680 plus standard questions இந்த பேக்கேஜ்ல உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஃபீச்சர்ஸை பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்றது 6th பாலிட்டில இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். சோ ஒரு நாளுக்கு 6th and 7th ஸ்டாண்டர்ட்ல பாத்தீங்கன்னா 3 சாப்டர்ஸ் முடிப்போம். சோ நீங்க இந்த டே 1ல உங்களுக்கு இந்த டாபிக்கான லிங்க் வந்து யூடியூபோட லிங்க் இங்க நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். இந்த டாபிக்ஸ்லாம் நீங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு நோட்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நோட்ஸோட லிங்க்கும் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாம நீங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா டெஸ்டோட லிங்க்கும் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்க டெஸ்ட் எழுதுனதுக்கு அப்புறமா டெஸ்ட் எக்ஸ்பிளனேஷனோட லிங்க்கும் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி நீங்க 6th பாலிட்டில இருந்து 12th standard வரைக்கும் சமச்சீர் ஃபுல்லா படிச்சிருவீங்க. அதுக்கப்புறமா இந்த பிளானர் வந்து 265 டேஸ்க்கு இருக்கு. ஸோ நம்ம ஃபுல் சமச்சீரும் நம்ம கவர் பண்ண போறோம். ரொம்ப பெரிய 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 டாபிக் ஒரு நாள்ல கவர் பண்ண மாட்டோம். ஒரு நாள்ல 2 லெசன் தான் ரொம்ப ரீசனபிளான டைமிங்ல நம்மளால கவர் பண்ணலாம். இந்த working professionals, house wife, students யாரா வேணாலும் இருக்கலாம். நம்மளால ஈஸியா ஃபுல் சிலபஸை வந்து 1 இயர், 1 இயரும் கிடையாது, 265 டேஸ்ல கவர் பண்ண முடியும். ஸோ நம்மளால இப்போ பாத்தீங்கன்னா 10th standard, 12th standard, அதுக்கப்புறம் ஃபுல்லா 10th and 12th revision. இந்த போல்ட் டார்க் பிரவுன் கலர்ல எல்லோ கலர்ல ஷேடடா இருக்கிற போர்ஷன்ஸ் எல்லாமே டெஸ்ட் உங்களுக்கு. ஸோ டோட்டலா பாத்தீங்கன்னா இங்க எல்லா ரிவிஷன் டெஸ்ட்டும் உங்களுக்கு ப்ரொவைட் ஆயிருக்கு. ஓகேவா? ரிவிஷன் டெஸ்ட் ப்ரொவைட் ஆயிருக்கு. இங்க இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சமச்சீர் கல்வி புக்ஸ்ல இல்லாத ஒரு சில டாபிக் ரெஃபரன்ஸ் புக்ல இருந்து எடுப்போம். அதோட கிளாஸ் லிங்க்கும் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம், நோட்ஸும் ப்ரொவைட் பண்ணுவோம், அதுக்கு டெஸ்ட்டும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஃபுல்லா பாத்தீங்கன்னா 263 டேஸ் வரைக்கும் நம்ம ஸ்ட்ராட்டஜியை நீங்க அழகா கன்சிஸ்டன்டா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால இந்த எந்த வருஷம், that is ஒரு வருஷத்துல உங்களால TNPSC Group 1, 2, 2A, Group 4 எந்த எக்ஸாம் வேணாலும் உங்களால கிராக் பண்ண முடியும். இந்த என்டையர் பேக்கேஜ் ரொம்ப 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 அஃபோர்டபுளான பிரைஸ்ல வெறும் 2000 ருபீஸ்ல உங்களுக்கு ஆஃபரா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். டிலே பண்ணாதீங்க, பிரைஸ் ஹை ஆக சான்சஸ் இருக்கு. ஸோ சீக்கிரமா பர்ச்சேஸ் பண்ணி சீக்கிரமா ஒரு ஸ்ட்ரக்சர்டு ஸ்டடி நீங்க ஆரம்பிச்சு கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா வருவீங்க. All the best.